எல்லா பிரச்சனைக்கும் காரணமே ஆலம்பட்டியை சேர்ந்த அந்த ஒன்றிய செயலாளர் சண்முகன்றவர் சார். போக்சோ சட்டத்தில் உள்ள போனார் இல்லையா, பிஜேபி உடைய பொறுப்புல ஒரு ஏதோ ஒரு பொறுப்புல இருக்கார், டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரின்ற மாதிரி சொன்னார் அந்த ஷான்றவர்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. C S E with specialization in A I and M L, data science, cybersecurity and more.
அவருக்கு ரொம்ப வேண்டியவர், நெருங்கினவர் இந்த சண்முகன்றவர். சண்முகம் வந்து இத்தனைக்கும் டிஎம்கே ஒன்றிய செயலாளர்.
அவங்க தாய் அழுதாங்களோ இல்லையோ, நானும் எங்கள் தாயும் தினம் அழுதுகிட்டு இருக்கோம். என்னை பொறுத்தளவுக்கு நான் அமைதியாக இருக்கேன்றக்காக நான் குற்றவாளி கிடையாது. என்னோடய பர்சனல் லைஃபுங்கிறது எவ்வளவோ துரோகிகளையும் துயரங்களையும் சந்திச்சது தான் என் பர்சனல் லைஃபு. இன்றைக்கி எல்லாம் மீடியாவில் பெருமையாக பேட்டி கொடுக்குறாங்க. அவங்களோட வாழ்க்கை வரலாறை திரும்பி பார்த்தாங்கன்னா அவங்க எவ்வளோ பெரிய மோசமானவங்கன்னு அவங்களுக்கே தெரியும். நான் உயிர்களை ரொம்ப நேசிப்பேன். எந்த உயிரும் கொல்லக்கூடாது, பாதிக்கக்கூடாதுன்னு நினைப்பேன். ஒரு சின்ன எறும்பு கூட குக்கர் மூடியில் ஒட்டி இருந்தால் நான் அதை மெதுவாக ஒரு குச்சியை வச்சு தள்ளி விட்டுட்டு அப்புறம் தான் சாதம் வைப்பேன்.
ரொம்ப வேதனையோடையும் துயரத்தோடையும் தான் இந்த மெசேஜை வந்து அனுப்புகிறேன். ஒரு பொண்ணு வந்து இந்த சமுதாயத்தில் படித்து வளர்ந்து ஒரு உயர் கல்வியெல்லாம் பயின்று மேலே வந்து ஒரு வேலையை வாங்கி தன்னோட தாய் தகப்பனை காப்பாற்றுறது, ஒரு குடும்பத்தை காப்பாற்றுறதுங்கிறது பெரிய சேலஞ்சிங்காக தான் இருக்குது. ஆனால் அதுவும் ஒரு சின்ன அலிகேஷனோ ஒரு சின்ன தவறுகளோ அந்த பொண்ணு மேலே ஒருத்தர் குற்றம் சாட்டினாங்கன்னா ஆயிரம் பேர் முன் வந்து அவளை குழி தோண்டி பூமியில் புதைக்கிற வரைக்கும் விட மாட்டாங்க. ஏன்னா பெண்களுக்கு இந்த சமுதாயம் வந்து அவ்வளோ நீதி தான் கொடுக்குது. ஸோ இதில் வந்து நான் வந்து அமைதியாக இருக்கிறேன். இந்த தம்பி அஜித்குமார் மரணம் வந்து கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு வேதனை. அவங்க தாய் அழுதாங்களோ இல்லையோ, நானும் எங்கள் தாயும் தினம் அழுதுகிட்டு இருக்கோம். ஏன்னா நான் ஸ்டேஷன் போய் அறநிலையத்துறை அதிகாரிகளோட ஸ்டேஷன் போனேன். அந்த எங்கள் கூடவே தான் அந்த இன்றைக்கி அந்த வீடியோ எடுத்தார் இல்லையா சக்தீஸ்வரன்ற ஒரு சார், அவர் நாள் பூரா எங்கள் கூடயே தான் இருக்கார். அம்மாவுக்கு அடிக்கடி மயக்கம் வரணுன்னே அவர் டீ வாங்கி கொடுத்தாரு, எங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்தார். ஏன்னா இன்ஸ்பெக்டருக்காக நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம் நடந்த விஷயங்களை சொல்கிறதுக்கு. ஆனால் வந்து கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்துட்டு வந்துட்டோம் வீட்டுக்கு. அன்றைக்கி நைட்டே வந்துட்டோம். இன்ஸ்பெக்டர் சார் எட்டரை மணி போல் வந்தாங்க, வந்துட்டோம். அதுக்கப்புறம் நடந்த நிகழ்வுகள் எதுவுமே எனக்கு தெரியாது, என்ன நடந்ததுன்னு கூட தெரியாது. என்னை பொறுத்தளவுக்கு நான் அமைதியாக இருக்கேன்றக்காக நான் குற்றவாளி கிடையாது. அது கடவுளுக்கு தெரியும். எவ்வளவோ பேர் என் மேலே என்னென்னமோ வாரி இறைக்கிறீங்க. மீடியாவில் மீடியா கிடச்சிருச்சுன்னா என்னன்னாலும் பேசலான்ற மாதிரி ஆயிடுச்சு. சரி பரவாயில்ல, இது ஒரு இது ஒரு சூழ்நிலையை வந்து கடவுள் எனக்கு என்னோடய மன உறுதி எவ்வளோன்னு சோதிக்கிறாருன்னு நான் நினச்சிக்கிறேன்.
என்னோடய பர்சனல் லைஃபுங்கிறது எவ்வளவோ துரோகிகளையும் துயரங்களையும் சந்திச்சது தான் என் பர்சனல் லைஃபு. இன்றைக்கி எல்லாம் மீடியாவில் பெருமையாக பேட்டி கொடுக்குறாங்க. அவங்களோட வாழ்க்கை வரலாறை திரும்பி பார்த்தாங்கன்னா அவங்க எவ்வளோ பெரிய மோசமானவங்கன்னு அவங்களுக்கே தெரியும், மனசாட்சின்னு ஒன்று இருந்தால்.
இப்போ எந்த ஒரு உயரதிகாரியும் எனக்கு தெரியாது, கண்டிப்பாக தெரியாது. தெரியாதுன்னா இப்போ உங்களுக்கு எப்படி ஒரு உயரதிகாரி பேரை சொன்னால் அவர் அவங்கள பற்றி தெரியுமோ, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை எல்லாம் என்னோட சேர்த்து வச்சு பேசுகிறாங்க. மாண்புமிகு முதலமைச்சர்கிட்ட நான் வந்து அந்த மரியாதையான எண்ணங்கள் தான் எனக்கு இருக்கே தவிர எந்த விதமான பர்சனல் இதோ எதுவுமே எனக்கு கிடையாது. அவர் வந்து எல்லாருடைய எல்லா மக்களுக்கும் நன்மைக்காக ஒரு முதலமைச்சர் அந்த பதவியில் என்ன இருக்குமோ அதை தான் அவர் வந்து இந்த அஜித் அவரோட மரணம் நடந்தப்பையும் அவர் உடனடியாக நடவடிக்கை எடுத்து எல்லாமே அவர் செஞ்சுட்டு வர்றார். அப்பேற்பட்ட மனிதரே வந்து ஒரு தாயுடைய உணர்வுகளை மதித்து சாரி கேட்டாருன்னா, நான் பல தடவை அவங்க அம்மாட்ட சாரி கேட்கணும், அவங்க அம்மாட்ட பல தடவை மன்னிப்பு கேட்கணும். என்னால் வந்து நேரில் வர முடியல. ஏன்னா கேமராக்கள் என்னை விடாமல் துரத்திக்கிட்டே இருக்கு. எங்கள் வீட்டு வாசல் கதவை கூட திறக்க முடியல. எங்கள் வீட்டில் ஆமாம், நாய்க்குட்டின்னா நான் ரொம்ப மதிப்பேன் தான். அதை கூட ஒருத்தர் வந்து மீடியாவில் கொஞ்சம் கேவலமாக சொல்லியிருந்தார். நான் உயிர்களை ரொம்ப நேசிப்பேன். எந்த உயிரும் கொல்லக்கூடாது, பாதிக்கக்கூடாதுன்னு நினைப்பேன். ஒரு சின்ன எறும்பு கூட குக்கர் மூடியில் ஒட்டி இருந்தால் நான் அதை மெதுவாக ஒரு குச்சியை வச்சு தள்ளி விட்டுட்டு அப்புறம் தான் சாதம் வைப்பேன். ஸோ ஈவன் எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் கொஞ்சம் காடோடு சேர்ந்த மாதிரி தான் இருக்கும் கிராமம். எத்தனையோ தடவை பாம்பு வந்திருக்கு. ஈவன் என் ஸ்டூடெண்ட்ஸ் கூட தெரியும், நான் கொல்லாதீங்கன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா வாழ்கிறது எல்லா உயிரோட உரிமை. அழிக்கிறது நம்ம வந்து ஒரு சிக்ஸ்த்து சென்ஸ் இருக்கிற ஹியூமனால் அழிக்கிறது நம்ம டாமினேஷன் கிடையாது. அது வந்து நான் பல தடவை நான் உறுதியாகவே சொல்லுவேன். ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் எனக்கு ஐஏஎஸ் ஐ அதிகாரி தெரியும், அது அவங்கள தெரியும், இவங்கள தெரியும், ஃபோன் பண்ண அப்படின்றாங்க. இந்த அஜித்குமார் தம்பி அவர்களோட மரணத்தை எப்படி எடுத்து செல்லணும், அவருக்கு எவ்வளோ உண்மையாலுமே அவங்க குடும்பம் மேலே அக்கறை இருந்து அவருக்குரிய இரங்கலையும் அன்பையும் வெளிப்படுத்தணும்னா இப்படி திசை திருப்பலாக இவ்வளோ சேனல்ஸும் பேசிகிட்டு இருக்க மாட்டாங்க. சாத்தான் குளத்தை பற்றி நைன்டி பர்சன்ட் பேசுகிறாங்க, நைன்டி டென் பர்சன்ட் தான் அஜித்குமார் அவங்க தம்பியை பற்றி பேசுகிறாங்க.
இந்த எல்லா பிரச்சனைக்கும் காரணமே, இவ்வளோ அசிங்கப்படுத்துறது, இவ்வளோ மீடியாவில் வர்றதுக்கு காரணமே ஆலம்பட்டியை சேர்ந்த அந்த ஒன்றிய செயலாளர் சண்முகன்றவர் சார். அவர் இந்த இவருக்கு மூவேந்தனுக்கு ரொம்ப வேண்டியவர். அவர் என்னென்னா, இந்த பணத்தை வாங்குறத அவங்க வந்து திருப்பி நமக்கு கொடுக்கக்கூடாதுன்றக்காக இப்படியெல்லாம் திசை திருப்பி அவளை கேவலப்படுத்தி நம்ம வச்சுக்கலாம், செமிச்சிடலாம், அதை நான் எல்லாம் அசிங்கமும் படுத்துறேன்னு முனைப்பாக செயல்பட்டு வர்றார். அவங்க வந்து கொஞ்சம் வருஷங்களுக்கு முன்னாடி அவர் வந்து அன்னை ஃபாத்திமா காலேஜ் ஷா அவர்கள் சேர்மன் போக்சோ சட்டத்தில் உள்ளே போனார் இல்லையா, பிஜேபி உடைய பொறுப்பில் ஒரு ஏதோ ஒரு பொறுப்பில் இருக்கார், டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரின்ற மாதிரி சொன்னார் அந்த ஷான்றவர்.
அவருக்கு ரொம்ப வேண்டியவர், நெருங்கினவர் இந்த சண்முகன்றவர். சண்முகம் வந்து இத்தனைக்கும் டிஎம்கே ஒன்றிய செயலாளர். ஷா கிட்ட போய் அப்பப்போ காசு வாங்கிட்டு வருவாருன்னு ஷாவே சொல்லுவார் எங்ககிட்ட. தெய்வத்தை நங்கி நம்பி இருக்கோம். விதி வலியது. கடவுள் நமக்கு என்ன சொல்கிறாரோ நம்ம அதை கேட்டுக்குவோம். சட்டத்துக்கு முழுமையான ஒத்துழைப்பு கண்டிப்பாக தருவோம். கண்டிப்பாக நான் வந்து எந்த விதத்துலேயும் அந்த தம்பியோட இறப்புக்கு வந்து ரொம்ப வேதனையை தெரிவிச்சுக்கிறேன். கம்ப்ளைண்ட் கொடுத்தேன், வீட்டுக்கு வந்துட்டேன். அது மட்டும்தான் எனக்கு தெரியுமே தவிர யாருக்கிட்டேயும் நான் கான்டாக்ட் பண்ணல. என்னோடய கால் ரெக்கார்ட்ஸ் பார்த்தாலும் தெரியும். ஒரு வருஷம் கூட கால் ரெக்கார்ட்ஸ் பார்க்கட்டும், எப்போ வேணாலும் தெரியும். எங்களுக்கு யாரையும் தெரியாது. We are innocents.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. C S E with specialization in A I and M L, data science, cybersecurity and more.